பட்டினத்தாரை பத்தி ஒரு பேச, இந்த பட்டினத்தாரை பத்தி பேசுறது நிறைய ஞானிகள் அந்த காலத்துல அந்த லாங்குவேஜ் காமனா இல்லை, அது சரியா கம்யூனிகேட் ஆகலை அப்படிங்கிறது, அந்த அடைஞ்ச ஞானத்தை வந்து இந்த ரியலைஸ்ட் அந்த ஞானத்தை வந்து சரியா கம்யூனிகேட் பண்ண முடியல. சிம்பிளான விஷயத்தை அப்போ கம்யூனிகேட் வேண்டிய பெரிய விஷயம். ஆனா அவங்க அந்த ஞானிகள்ல சில பேர் வந்து சில பேர் ஞானத்தை அடையிறதுக்கு பக்குவங்கள் அப்படிங்கிறாங்க, ஸ்டேஜஸ். ஃபார் எக்ஸாம்பிள் கீதையில பார்த்தோம்னா முதல்ல கர்மயோகத்தை பத்தி பேசுவோம், பக்தியை பத்தி பேசுவோம். இந்த கர்மம் பக்தியெல்லாம் தாண்டி தான் ஞானத்துக்கு வர முடியும். ஸ்ட்ரெயிட்டா அந்த கர்மமும் பக்தியும் இல்லாம ஞானத்துக்கு போக முடியாது அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு என்ன ரீசன்ஸ் அவங்க கொடுக்குறாங்கன்னா, இந்த கர்மாக்கள் எல்லாமே இந்த கர்மேந்திரியங்கள் நம்ம வந்து உள்ள இருந்து வர விஷயம் பிரவாகம் கரெக்ட், உள்ளே இருந்து வர விஷயத்தை மேனேஜ் பண்றதுக்கு ஒன்றும் இல்லை, அது தானே வருது தானே போயிடும். ஆனா எல்லாமே உள்ளேந்து வர்றதுதான் வெளியில நம்ம ஆக்ட் பண்றோம், வாஸ்தவம் தான். ஆனா சில விஷயங்கள் வந்து வெளியில உள்ளதும் உள்ளேயே பாதிக்கிறது. சப்போஸ் ஃபார் எக்ஸாம்பிள் வெளியில நம்ம ஒண்ணு பாக்குறோம், உடனே தாக்கம். இந்த கர்மேந்திரியங்களுக்கு இந்த கர்மேந்திரியங்கள் வெளியில இருந்து உள்ள எதெல்லாம் சென்சஸ், அந்த சென்சஸ் எல்லாம் வெளியில உள்ள பாக்குறதா உள்ள போகுது. ஸோ அதெல்லாம் நீங்க சுத்தம் வந்து சித்தி ஆகணும்னா, அதை கிளீன் பண்ணணும்னா அதுக்கு சில டிசிப்ளின் டிசிப்ளின் அப்படின்னு சொல்றச்ச அதுக்கு சில கட்டுப்பாடுகள். நமக்கு இந்த கட்டுப்பாடை பத்தி நம்ம வந்து நம்ம மனசை கட்டுப்பாடு பண்ணக்கூடாதுன்னு. இந்த கட்டுப்பாடுங்கிறச்ச அந்த டிசிப்ளின் கட்டுப்பாடுங்கிறது எப்படி நம்ம இங்கிலீஷ்ல கான்டாக்ட் அண்ட் கேரக்டர், கான்டாக்ட் கேரக்டர் உள்ள மனசுக்கு உள்ள சொல்றோம், கான்டாக்ட் வந்து வெளியில சொல்றோம். இந்த கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் ரெண்டுமே டிசைட் ஆகுறது இந்த டிசிப்ளின் தான். இந்த டிசிப்ளினுக்கு சில ஆச்சாரங்கள், சில வழக்கங்கள். எனக்கு நான் காலையில எழுந்துக்கணும், அது மாதிரி குளிக்கணும், அந்த குளிச்சா ஸோ எனக்கு இந்த பாடி நல்லா இருக்கு, பாடி அப்படி ஒரு கண்டிஷன் போடுகிறது. அப்கோர்ஸ் அது மனசுக்கு விடுதலைக்கு இல்லை, அது இல்லை வாஸ்தவம் தான். ஆனா சில டிசிப்ளின் இருந்தா தான் அந்த சுத்தம் சித்தி ஆகுது அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஸ்கூல் ஆஃப் தாட். இதை பத்தி ஐயாவுடைய கருத்து என்ன? ஏன்னா இது வந்து டைரக்டா ஞானத்துக்கு போறதுனால அந்த பக்குவம் கிடைக்குமா அப்படிங்கிறது.
பொதுவாகவே இப்ப நம்முடைய இதுக்கு நம்ம ஸ்கூல் ஆஃப் தாட்டு வர்றவங்க இந்த மாதிரி இந்த இயம நியமங்கள் எல்லாம் கடந்துதான் வராங்க. அப்படி இயம நியமங்களும் அந்த டெஸ்ட் எல்லாம் பாஸ் பண்ணி வந்ததுனால நம்ம பழைய நிலையே நீங்க இயம நியமங்களுக்கு போங்கன்னு சொல்லி நம்ம அட்வைஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா இயம நியமங்கள் தேவை. அதுக்காக நம்ம வந்து நீங்க எப்படி வேணாலும் வாழலாம். உங்களுக்கு நம்ம வந்து புறத்தை நீங்க ஒழுங்குபடுத்தணும்னு சொல்றோம். இதெல்லாம் புறங்கள், உடல் வந்து புறம்தான், நம்முடைய சூழ்நிலை வந்து புறம்தான். அதை நீங்க ஒழுங்குபடுத்ததான் செய்யணும். என்ன செய்யணுமோ அதை செய்யணும், செய்யக்கூடாது செய்யக்கூடாது. அதுக்கு ஒரு ஆர்டர், ஒரு ஒழுங்குமுறை எல்லாமே இருக்கதான் செய்யணும். சைக்கலாஜிக்கல் மேட்டர் மட்டும்தான் நீங்க ஃப்ரீயா விட்டுருங்க, அது ஒண்ணுமே பண்ண ஒழுங்குபடுத்துறதுதான் பிரச்சனையே. ஒழுங்கே படுத்த வேண்டாம், அது இயற்கையா தான் இருக்கணும், செயற்கையே வரக்கூடாதுங்கிறோம். இது எல்லாமே செயற்கை தான், பாடியோட சம்மந்தப்பட்டது, புறத்தோட சம்மந்தப்பட்டது செயற்கை. செயற்கைங்கிறது நாமளா செய்யறது, நாமளா செய்யறதுல ஒழுங்கு இருக்கணும், தாறுமாறா செய்யக்கூடாது. இயற்கைக்கு நம்ம ஒழுங்கா கற்பிக்க கூடாது. இயற்கைன்ற மாதிரி ஒழுங்கா கற்பிச்சனால அது இயற்கை இல்லாம போயிடும்.
அது செயற்கை ஆக்கணும். முதல்ல இயற்கையை வந்து செயற்கை ஆக்கக்கூடாது. செயற்கையே நீங்க இயற்கை ஆக்கக்கூடாது. செயற்கையை செயற்கையாவே வச்சுக்கிட்டு அது கடைசி வரைக்கும் செயற்கையாவே நீங்க அதை டீல் பண்ணதான் செய்யணும். செயற்கைக்கு இயற்கைக்குள்ள குவாலிட்டியை கொடுத்துடக்கூடாது. அது தானா நடக்குன்னு சொல்றாங்க. அதை நீங்க முறைப்படுத்த தான் செய்யணும். நீங்க ஒரு பழக்கங்கள் இருந்ததுன்னா காலையில எழும்புறது, நல்லா இது பண்றது, உடலை மேம்பரி இது பண்றதெல்லாம் வந்து அதெல்லாம் செயற்கை. அதை நீங்க கடைசி வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணதான் செய்யணும். அதை நீங்க என்ன வேணாலும் பண்றதுங்கிறது அங்க கிடையாது. அது அகத்துலயுமே கூட என்ன வேணாலும் பண்ணலாங்கிறது சொன்னா நீங்க பண்றது இல்லை, அது நடக்குது, தானா நடக்குது. நடக்கிறது உங்களுக்கு இங்க வேலை இல்லைன்னு விட்டுருவோம்.
அப்போ அந்த அப்போ வெளியில அந்த கர்மேந்திரியங்களை அதுக்கு நம்ம வெளியில மேனேஜ் பண்றதுக்கு, புறத்தை மேனேஜ் பண்றதுக்குமே சில விஷயங்கள் ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் தர்மசாஸ்திரம் சாஸ்திரங்கள்ல என்ன சில எது நல்லது எது கெட்டது அப்படின்னு தெரியறதுக்கு சில வெளியில மேனேஜ் பண்ணி. ஏன்னா நம்ம வந்து உள்ள உள்ள வந்து நம்ம வெளியில வந்து உள்ள மேனேஜ் பண்றது எதுவுமே எல்லாமே இது அப்படிங்கிற நேரத்துல நம்ம கெட்டதை அங்கீகாரம் பண்ணக்கூடாதுங்கிற அந்த ரிஸ்க் கவர் பண்றது. கெட்டதை நம்ம அங்கீகாரம் பண்ணாம இருக்கிறது லாஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி கேள்வி செய்ய ஒரு மாதிரி செய்ய வந்து இந்த கேள்வி கெட்டதை அங்கீகாரம் பண்ணாம இருக்கிறதுக்கு சில புறத்துல கொஞ்சம் மேனேஜ் பண்ணி புறத்துலதான் அதை மேனேஜ் பண்ணணுமா? அதை
சும்மா நீங்க புறத்துலதான் நல்லது கெட்டதெல்லாம் இருக்கு. புறத்துல நீங்க நல்லது கெட்டது பார்க்கத்தான் செய்யணும், நல்லதுதான் செய்யணும், மோசமானது அவாய்ட் பண்ணணும். ஆஹ் அகத்துலதான் நல்லது கெட்டதுங்கிற லாங்குவேஜே விட்டுறணும். அங்க நல்லது கெட்டது நீங்க நல்லதுன்னு சொல்றதே தப்பு, அதான் கெட்டது. அதனால ஏன்னா அதுதான் கேடு பண்ணும். நீங்க நல்லதே ஒண்ணு செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுதான் கேடுவே பண்ணும். அங்க கெட்டதுன்னு சொன்னாலும் கூட நல்லது பண்ணிடுறது. நல்லதுன்னு நினைக்கிறதா மோசமானது. வேற பிடிவாதமா வந்து அங்கதான் பிடிவாதம் வந்துடும். நல்லதுன்னு நினைச்சீங்கன்னா பிடிவாதமா அதை நான் இருப்பேங்கிற ஒரு இது வந்துடும். நல்லா அகத்தை பொறுத்த அளவுல நல்லது கெட்டதுங்கிற கிளாசிஃபிகேஷனே தப்பு. புறத்துல நீங்க நல்லது கெட்டது வச்சுக்கணும், நல்லதுதான் செய்யணும். அதுக்கு என்ன உண்டோ அதை பண்ணணும். அதுக்கு நீங்க எத்தனை பிலாசபி வேணாலும் வச்சுக்கோங்க. புறத்துக்கு ஆயிரம் பிலாசபி வச்சுக்கிடுங்க, பிரச்சனையே இல்லை. அகத்தை பொறுத்தவரை எல்லா பிலாசபியும் கிழிச்சு துறை போட்டோம். இங்க பிலாசபியே இருக்கக்கூடாது. இயற்கையா நடக்கிறதுல என்ன பிலாசபி?